மார்ச் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் 135:21. அன்பே உருவான எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இயேசு ராஜனே, உமக்காக நன்றி அப்பா. எங்கள் மீட்பரும் எங்கள் ஆவியுமாய் இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது பாதுகாப்பில் எங்களை பராமரித்து வருகின்ற உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்களோடு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை உமது பிரசன்னத்துக்குள் எங்களை கொண்டு வர செய்து உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் பெறும்படியாக நீர் செய்வதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா இயேசு ராஜரே, கடந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களை எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து ஆண்டவரே நிம்மதியான உறக்கத்தை கொடுத்து நோய் நொடியின்றி எங்களை காப்பாற்றியதற்காக உமக்கு நன்றி இயேசப்பா. இந்த அருமையான அதிகாலையிலே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுவதற்கு ஓடோடி வந்திருக்கின்றோம் ஏசப்பா. நீரே எங்களை ஒரு குடும்பமாக கூட்டி தகப்பனே ஆண்டவரே உம்மை போற்றுவதற்கும் உம்மை புகழுவதற்கும் உம்மை மாட்சிமைப்படுத்துவதற்கும் நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றீர். அதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் உயிரோடு இருக்கும் காலம் முழுவதும் இயேசுவே உம்மை நாங்கள் போற்றணும் தகப்பனே. நீ உமக்கு துதி பாடல் பாடணும். நீர் செய்த சகல நன்மைகளுக்காகவும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் நன்றி சொல்லுகின்ற ஆண்டவரே எங்கள் ஒரு மக்களாக எங்களை மாற்றியதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, பல நேரங்களில் இயேசுவே உம்மை விட்டு நாங்கள் பிரிந்தாலும் தகப்பனே நீர் எங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றீர் ஆண்டவரே. எங்களுடைய பாவ சுமையினால் தகப்பனே நீர் கல்வாரி இரத்தத்தால் ஆண்டவரே எங்களை கழுவுகின்றீர். நீர் ஆண்டவரே நாங்கள் செய்த ஆண்டவரே பாவங்களால் எங்களுடைய பார சுமைகளை நீர் சுமந்து சென்றீர் தகப்பனே. இப்படியாக நாங்கள் உங்களை ஆண்டவரே சிலுவையில் அறைந்தோம் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் ரட்சிக்கப்படுவதாக இயேசுவே, இயேசு ராஜா உமது பரிசுத்தத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே எங்களை ஆண்டவரே உமது இரத்த கோட்டைகளை மறைக்கின்றீர் இயேசுவே. அப்பா எங்களை மறைத்து தகப்பனே உமது மகிமை வெளிப்படும்படியாக செய்வீராக. அப்பா நாங்கள் தூசியும் துரும்பும் இயேசுவே. அப்பா நாங்கள் ஒன்றுமில்லாதவர்கள் தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் பெருமைப்படுவதற்கு எங்களிடத்தில் ஒன்றுமில்லை தகப்பனே. நீரே எங்களை ஆண்டவரே உமது சாயலில் படைத்த தகப்பனே ஆண்டவரே உமது கிருபைக்காக ஆண்டவரே உம்முடைய காரியங்கள் நிறைவேறும்படியாக இயேசுவே ஆண்டவரே நீர் எங்களை இந்த மண்ணுலகிற்கு கொண்டு வந்தீர் இயேசுவே. அப்படியாக இயேசுவே உமது திட்டத்தை நாங்கள் சரியாக செய்வதற்கு எங்களுக்கு போதுமான அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள பலத்தையும் கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, சாலமோனின் ஞானத்தில் ஆண்டவரே இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. சாலமோனின் 7:7 இப்படியாக சொல்லப்பட்டது ஆண்டவரே. எனவே நான் மன்றாடினேன், ஞானம் எனக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறேன் ஆண்டவரே. யார் ஒருவர் ஆண்டவரே இறைவனிடத்தில் உண்மையாக ஞானத்திற்காக ஆண்டவரே ஜெபம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு உண்மையான ஞானத்தின் ஆவி எப்போதும் பொழியப்படும் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் மட்டும் தகப்பனே நல்லது கெட்டதை ஆண்டவரே பிரித்தெடுப்பதற்கு தேவையான அப்பா அந்த ஞானத்தை கொடுத்தள்ளும் இயேசுவே. உடல் உள்ள சுகத்தை கொடுத்தள்ளும் அப்பா. இந்த உலகத்தில் தகப்பனே வேற எதுவும் எங்களுக்கு தேவையில்லை இயேசுவே. ஆண்டவரே உண்மையாக நாங்கள் வாழணும் தகப்பனே. உண்மையாக உமக்காக வாழுவதற்கு ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையை எங்களுடைய இருதயத்தில் எழுதியருளும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்கும் ஆண்டவரே. ஆண்டவரே வாழ்வாக்குவதற்கு எங்களுக்கு ஆண்டவரே எங்களிடத்தில் இருக்கின்ற குற்றம் குறைகளை ஆண்டவரே தடைகளை நீக்கி போடுவீராக அப்பா இயேசுவே. நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே. அப்பா இயேசுவே, நாங்கள் ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லாதவர்கள் இயேசுவே. ஆண்டவரே எங்களை நீர் ஏறெடுத்து பாரும் அப்பா. ஆண்டவரே உமது கண்களை எங்கள் மேலில் திறப்பியருளும் தகப்பனே. அப்பா எத்தனையோ மக்கள் எங்களிடத்தில் ஜெபம் கேட்கும் போது தகப்பனே ஆண்டவரே நீர் கேட்டுக் கொண்டிருக்கின்றீர். அவர்கள் எதற்காக கேட்கின்றார்கள் அப்பா, என்ன நோக்கத்தோடு கேட்கின்றார்கள் என்று அவர்களுடைய மன வேதனைகள், பாரங்கள், சுமைகளை தகப்பனே நீரே ஆண்டவரே எடுத்து மாற்றி போடுவீராக அப்பா. சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களின் என்னிடத்தில் வாருங்கள் ஆண்டவரே, உங்கள் சுமையை ஆண்டவரே நான் ஆண்டவரே எளிதாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீரே அப்பா. அப்படியாக இயேசுவே பாரத்தோடு ஆண்டவரே ஆண்டவரே இந்த ஜெபத்தில் உட்கார்ந்திருக்கின்ற ஆண்டவரே ஆண்டவரே இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய ஆண்டவரே அந்த பாரமான இதயத்தை தகப்பனே ஆண்டவரே இலகுவாக மாற்றி கொடுப்பீராக அப்பா. ஆண்டவரே இந்த ஜெபம் அவர்கள் முடியும் போது தகப்பனே ஆண்டவரே அவர்களுடைய மனதில் தகப்பனே உண்மையான மகிழ்ச்சி பிறக்கும்படியாக செய்வீராக அப்பா. நாங்கள் உம்மிடத்தில் தகப்பனே நாங்கள் உரிமையாக கேட்போம் தகப்பனே. ஆண்டவரே மனிதர்கள் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே ஒரு கேவலமாக பார்ப்பார்கள் தகப்பனே. ஆண்டவரே எங்களை ஒரு பொருட்டாக ஆண்டவரே ஆண்டவரே எங்களை காண்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே பணம் பதவி பட்டத்தோடு இருந்தால் தகப்பனே இந்த உலகத்தில் உயர்வு என்று அப்பா பல பேர் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் ஆண்டவர்களே ஆண்டவரே நாங்கள் ஒன்றுமில்லாதவர்கள் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம் அப்பா. நீரும் எங்களை ஆண்டவரே உயர்த்துவீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஏசப்பா உன் பாதத்தில் ஒவ்வொரு நாளும் எங்களை சமர்ப்பிக்கின்றோம் இயேசுவே.
நீரே எங்களை கரம் பிடித்து நடத்தியருளும் அப்பா. உமது வானதூதர்களை கொண்டு அப்பா எங்களை வழி நடத்தியருளும் ஆண்டவரே. எல்லா புனிதர்கள் புனிதைகளோடும் தகப்பனே நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக ஆண்டவரே. எங்களுக்கு சொந்தம் பந்தம் ஆண்டவரே, எங்களுக்கு கூட பிறந்தவர்கள் பெற்றோர்கள் யாரும் இல்லை என்றாலும் தகப்பனே நீர் எங்களை கைவிட மாட்டீரே என்று சொல்லியிருக்கின்றீரே. தாய் தன் மகவை மறந்தாலும் தகப்பனே நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று எங்களுக்கு ஆண்டவரே நீர் உறுதிமொழி கொடுத்திருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே நாங்கள் உமக்காக வாழணும் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. ஆண்டவரே இந்த உலகத்தில் எத்தனையோ ஆண்டவரே சோதனைகள் வரலாம் தகப்பனே, ஆனால் தகப்பனே நாங்கள் சாத்தானுக்கு அடிமையாகாதபடி இயேசுவே ஆண்டவரே கடவுளுடைய பிள்ளைகளாக எப்போதும் அப்பா உம்முடைய செல்ல பிள்ளைகளாக நாங்க மாறும்படியாக செய்வீராக அப்பா. உங்களுடைய மார்பில் எங்களை சாய்த்து தகப்பனே நாங்கள் இளைப்பாறும்படியாக செய்வீராக அப்பா. தந்தையே நீர் ஒருவரே எங்களுடைய எண்ணங்களை அறிவு, எங்களுடைய எண்ணங்கள் அப்பா எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. அப்பா நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே அப்பா நீர் எங்களோடு இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஒவ்வொரு நாங்கள் தொடர்கின்றோம் இயேசுவே. ஆண்டவரே எங்களிடத்தில் ஆண்டவரே கவலையோடும் கண்ணீரோடும் வருகின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் நீரே ஆறுதல் அளிப்பீராக அப்பா. படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், வாலிப பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம், நோயாளிகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே மற்ற காரியங்களுக்காக ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் ஆசவே ஆண்டவரே பெயர் பெயராக அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு தகப்பனே அப்பா நாங்கள் எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா ஜெபங்களையும் ஏறெடுக்கின்றோம். எங்களுடைய துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம். எங்கள் அன்பு ஆண்டவரே உமக்கே நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.